ஹலோ குட்டீஸ், நம்ம இப்போ ஆஞ்சநேயரை பற்றி தெரிஞ்சுக்கலாமா? ஆஞ்சநேயர் மார்கழி மாதம் அமாவாசை அன்னைக்கு மூல நட்சத்திரம் அதில் அவதாரம் பண்ணியிருக்கார். இவர் ராமர்கிட்ட அதீத பக்தி உள்ளவர். சீதாராமனை தன்னுடைய ஹிருதயத்திலேயே வச்சுட்டு இருக்கிறவர் இவர். ஸோ இவர் பிரம்மச்சாரியா தான் எல்லா கோவில்லையுமே இருந்துன்னு இருக்கார். அதனால பிரம்மச்சாரியா இருக்கிறவா ஆஞ்சநேயரை ரொம்பவும் ஈடுபாட்டோட வழிபடுவா, சேவிப்பா. அப்படி இருக்கிற போது ஒரே சில இடங்கள் ரொம்ப அபூர்வமாக தான் கல்யாண ஆஞ்சநேயராக காட்சி கொடுப்பார். அதுல நம்ம சென்னையில தைலாபுரம் அப்படின்னு சென்னைக்கும் செங்கல்பட்டுக்கும் நடுவுல தைலாவரம் அப்படின்ற ஒரு ஊர் இருக்கு. அந்த இடத்துல ஸ்ரீ கல்யாண ஆஞ்சநேயரா காட்சி கொடுத்துன்னு இருக்கார். இவருக்கு படிப்பு, பாட்டு, கலை, வேதங்கள் இப்படின்னு எல்லாத்தையுமே சூரிய பகவான் கிட்ட கத்துன்னு இருக்கார். இப்படி எல்லாத்தையுமே கத்துண்ட ஹனுமானுக்கு நவவியாகரண பண்டிதன் அப்படின்ற பட்டம் வாங்கணும் அப்படின்ற ஒரு ஆசை. இந்த நவவியாகரண பண்டிதனா ஆகணும் அப்படின்னா அவ கல்யாணம் பண்ணிட்டு இருக்கிறவாளா இருக்கணும், பிரம்மச்சாரியா இருக்க கூடாது. இதை பார்த்தார் சூரிய பகவான். ஓ, நம்மளே ஹனுமானுக்கு நம்மளுடைய பொண்ணையே கொடுத்து கல்யாணம் பண்ணிட்டோம், நவவியாகரணத்தையும் சொல்லித்தரலாம் அப்படின்னு மனசுல நினைச்சுட்டார். ஹனுமான் கிட்டையும் கேட்டார். ஹனுமானும் சரின்னு சொன்னார். உடனே சூரிய பகவானும் தன்னுடைய பெண் ஸ்வச்சலா தேவிய கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கார். இது சூரிய புராணத்திலையும் இருக்கு. சரின்னு இந்த ஆஞ்சநேயர் திருமண கோலத்தோட இந்த தமிழகத்துல, தமிழ்நாட்டுல இந்த தைலாவரத்துல மட்டும்தான் சேவை சாதிக்கிறார். இவர் மூலவரா ஸ்ரீ ஜெய வீர ஆஞ்சநேயர் அப்படின்னு 8 அடி உயரத்துல நின்ற திருக்கோலத்துல காட்சி கொடுக்கிறார். இந்த சன்னதியில, தனி சன்னதியில உற்சவரா தன்னுடைய தேவி சூரியனோட மகள் சொச்சலா தேவியோட பத்ம பீடத்துல உட்கார்ந்துண்டு அருள் பாலிக்கிறார் ஸ்ரீ கல்யாண ஆஞ்சநேயர். இவர் சங்கு சக்கரம் எல்லாம் ஏந்திண்டு 4 திருக்கரங்களோட இருக்கார். சதுர்புஜ ஆஞ்சநேயரா இருக்கார். இவர் அந்த ஆஞ்சநேயர் சதுர்புஜ சுபமங்கள வரத ஆஞ்சநேயர் அப்படின்னு அங்க எல்லாரும் கூப்பிட சொல்றா. திருமண தடை இருந்ததுன்னா அது நீங்கிறதான். இந்த தலத்துக்கு வந்து கல்யாண ஆஞ்சநேயரை மனமாற சேவிச்சோம் அப்படின்னால் திருமணங்கள் கை கூடுறது. மகாவிஷ்ணுவோட வாகனம் யாரு? கருட பகவான். கரெக்ட். அதே மாதிரி பகவான் கருட வாகனன் அப்படிங்கிறவர் பெரிய திருவடி அப்படின்னு சொல்லுவோம். அவரை வாகனமா வச்சுட்டு இருக்கார் பெருமாள். அதே மகாவிஷ்ணுவுக்கு சிறிய திருவடியா ஆஞ்சநேயரும் பக்கத்துல இருக்கார். அதே கருடாழ்வாருக்கு தனி கோவில் அப்படிங்கிறது ரொம்ப கிடையாது. ஆனா ஆஞ்சநேயருக்கு நிறைய கோவில்கள் இருக்கு. இவர் பெரிய திருவடி அப்படின்னுட்டும் கருடாழ்வாரையும், சிறிய திருவடி அப்படின்னுட்டும் ஆஞ்சநேயரையும் பக்கத்துல வச்சுருக்கார் ஸ்ரீ மகாவிஷ்ணு. ஹனுமான வழிபடணும் அப்படின்னா அவருக்கு தனி கோயில்கள் எழுப்பி எல்லாம் பண்ணினது எப்போன்னா கிருஷ்ணதேவராயர் காலத்திலேருந்து தான் இந்த வழிபாட்டு முறை தொடங்கியிருக்கான். இந்த ஹனுமானுக்கு நிறைய திருக்கோலங்கள் உண்டு. என்ன? வீர ஆஞ்சநேயர், வீர திருக்கோலம், நின்ற திருக்கோலம், யோக கோலம், இப்படின்னு 3 நிலையில ஹனுமான் அருள் பாலிக்கிறார். இவரை சிரஞ்சீவி அப்படின்னு பட்டப்பெயர் கொடுத்தும் அழைப்பா. இதே மாதிரி அனுமான வழிபட்டோம் அப்படின்னால் மகாவிஷ்ணு, சிவன், ருத்ரன், பிரம்மா, இந்திரன், கருடாழ்வார் ஆகிய எல்லாரையும் சேவிச்ச பலன் கிடைக்கும். இவருக்கு வந்து சனி பகவான தன்னுடைய திருவடியிலேயே திருவடிக்கு கீழே வச்சுட்டு இருக்கார். அதனால நவகிரகங்களால பாதிக்கப்படுறவாளுக்கு ஆஞ்சநேயரை சேவிச்சா அந்த பாதிப்பு நீங்கும். அப்படி இருக்கும்போது ஹனுமானை சேவிக்கிறோம் அப்படின்னா நல்ல கூர்மையான அறிவு கிடைக்கும், உடல் வலிமை கிடைக்கும், மன உறுதி ஏற்படும், அச்சம் அதாவது பயங்கிறதே இருக்காது, நோய்கள் எல்லாம் விலகி போயிடும், நல்ல தெளிவோட இருப்பாவா, வாக்கு வன்மை அதிகரிக்கும், உடல் மனநலம் குன்றி இருந்தவாளுக்கு, திருமணம் ஆகாதவாளுக்கு, குழந்தை பாக்கியம் இல்லாதவாளுக்கு, தொழில நஷ்டம் அடையிறவா, பில்லி சூனியம் ஏவல் அதுல பாதிக்கப்படுறவா, ஊழ்வினையால கஷ்டப்பட்டு இருக்கிறவா ஹனுமானுக்கு இவா எல்லாரும் ஹனுமானுக்கு வெத்தலை மாலை சாத்தி, வடமாலை சாத்தி, எலுமிச்சம்பழ மாலை, துளசி மாலை சாத்தி வழிபட்டா அதுல இருந்து இவாளுக்கெல்லாம் விடுதலை கிடைக்கும். அதையும் வெண்ணெய் சாத்தி வழிபட்டோம் அப்படின்னா துன்பங்கள் அனைத்தும் வெண்ணெய் எப்படி உருகி போறதோ அது மாதிரி உருகி போயிடுமா, கரைஞ்சி போயிடுமா. இந்த எம்பெருமான் ஆஞ்சநேயனை சேவிக்கிற பொழுதோ நமக்கு மனசுல இருக்கிற பயங்கள்லாம் போறது. அதுக்கு ஒரு கதை பின்னாடி சொல்றேன் உங்களுக்கு நான். ஆஞ்சநேயரை 4 வகையா சிலையை வடிப்பா. எப்படின்னா ஆஞ்சநேயரை ரெண்டு கையையும் சேர்த்து கூப்பிண்டு தலைக்கு மேல வச்சுண்டு பெருமாளை சேவிக்கிற மாதிரி ஒரு நிலை, அது பக்த ஹனுமான் அப்படின்னு சொல்லுவோம். கையை கூப்பிக்கண்டு மாருக்கு நேரா எம்பெருமானை சேவிக்கிறது அபயஹஸ்த ஹனுமான் அப்படின்னும், ஒரு கையில கதையும் இன்னொரு கையில சஞ்சீவி மலையையும் வச்சுட்டு இருக்கிறவர் வீர ஹனுமான் அப்படின்னும், ராமனை தன்னோட தோள் மேல சுமந்துண்டு இருக்கிற பஞ்சமுக ஆஞ்சநேயர் அப்படின்னும் ஆஞ்சநேயர் பலவிதமா அழைக்கப்படுவார். இந்த மாதிரி இருக்கிற ஆஞ்சநேயர் 10 கைகளோட இருக்கிறவர் தச புஜ ஆஞ்சநேயர் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஒரு கதை சொல்றேன் உங்களுக்கு. அக்பர் பீர்பால். அக்பர் வந்து ராஜா, பீர்பால் மந்திரி. மந்திரியை கூட்டிண்டு வேட்டையாடுறதுக்கு போறார் ராஜா. போனா அந்த காடு பெரிய காடா இருக்கு, அடர்ந்த காடா இருக்கு. அவள்லாம் என்ன மிருகங்களை வேட்டையாட தானே போவா. அப்படி போற பொழுது ஒரு மிருகம் கூட கிடைக்கல இவாளுக்கு. சுத்தி சுத்தி பார்த்து இவாளுக்கு பசி தாகம் வந்ததுதான் மிச்சமே தவிர்த்து ஒரு இதுவும் கிடைக்கல. இப்படி பசி தாகத்துல இருக்கிற பொழுதோ அவ போக வேண்டிய வழியையும் தவற விட்டுட்டா. அப்படி இருக்கிற பொழுது ரொம்பவும் அந்த ராஜாவுக்கு ரொம்ப ஏமாற்றம் வந்துடுத்து. சுத்தி சுத்தி பார்த்தாலும் எங்கேயுமே அவருக்கு ஒரு விலங்கும் கிடைக்கல. பசிக்கு ஏதான பழம், காட்டுல என்ன கிடைக்கும், பழங்கள் அதெல்லாம் தானே கிடைக்கும். அந்த மாதிரி அதுவும் எதுவுமே கிடைக்கல. எல்லாத்துலேயும் ஏமாத்தம் அடைஞ்சுட்டார் அந்த ராஜா. ரெண்டு பேருமே ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கா. அப்படி இருக்கிற பொழுது இந்த ராஜாவுக்கு பசியிலேயே இருக்கு நாட்டம். பீர்பால் அழகா ஒரு அந்த வனத்து சூழலெல்லாம் பார்த்துட்டு அந்த இடம் ரம்யமா இருக்கே, மனசுக்கு ரொம்ப ஹிதமா இருக்கே அப்படின்னு பீர்பால் நினைக்கிறார். நினைச்ச உடனே அந்த இடத்துல பசிய கூட அவர் பொருட்படுத்தவே இல்லை. அவரு அந்த மரம், அங்க ஒரு பெரிய மரம் இருக்கு, அந்த விருட்சம், விருட்சம்னா மரம், அந்த மரத்தும் கீழே உட்கார்ந்தார். ரெண்டு கண்ணையும் மூடிண்டார். ராம் ராம் ராம்னு ஜபம் பண்ணின்னு இருக்கார். இது இந்த ராஜா அக்பருக்கு பசியிலேயே இருக்குது, அதீத பசி வந்துடுத்து வேற, எதை பத்தியும் கவலைப்படாம இந்த பீர்பால் என்னமோ ராமராம் சொல்லிட்டு உட்காந்துருக்கான் அப்படின்னுட்டு கேட்கிறார். நினைச்சுக்கிற பொழுது கோபமா வருது, இருந்தாலும் அதை வந்து அவர் பொருட்படுத்தாம அதை மனசுக்குள்ள வச்சுக்கிறார். இந்த அக்பர் வந்து மெதுவா பீர்பாலை தொட்டு, எனக்கு சாப்பிட்றதுக்கு ஏதானும் கொண்டு வா, ரொம்ப பசிக்கிறது அப்படிங்கிறார். எனக்கு சாப்பாட்டை பத்தி கவலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டா பீர்பால். ஒரு ராஜா நான் சொல்றேன், என்னையே இப்படி எதிர்த்து பேசிட்டானே இந்த பீர்பால் அப்படின்னுட்டு கோபம் வந்த உடனே கோபத்தெல்லாம் அடக்கின்றார். எப்படியோ இருக்கட்டும், நம்ம நாட்டுக்கு போய் வச்சுக்கலாம் இவனுக்கு அப்படின்னு மனசுல நினைச்சிட்டு இப்படி சுத்தி முத்தி பாக்குறார் ராஜா. அங்க ஏதோ ஒரு வீடு தெரியறது. அந்த வீட்டுல போயிட்டு ராஜா வந்திருக்காங்க, அவ கிட்ட கேட்கிறார் இவர், பசிக்கிறது ஏதானு இருந்தா கொடு அப்படின்னு. அவ ராஜா வந்திருக்கான்னு சொல்லிட்டு அறுசுவை உணவோட சாப்பாடு போட்டுட்டா. சாப்பாடு போட்ட உடனே சரி நம்ம சாப்பிட்டோம், இந்த பீர்பாலுக்கும் கொஞ்சம் வாங்கிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பீர்பாலுக்கும் மந்திரிக்கு வாங்கிட்டு வர்றார் ராஜா. வாங்கிட்டு வந்த உடனே பீர்பால் அந்த தன்னுடைய ஜபத்தை முடிச்சுட்டு உக்காந்துருக்கார். அப்போ இந்தா உனக்கு சேர்த்து நான் வாங்கிட்டு வந்திருக்கேன் சாப்பாடு, நீ பாட்டுக்கு என்னமோ ஜபம் பண்ணிட்டு இருக்க, அந்த ராமர் வந்து உனக்கு கொடுத்தாரா சாப்பாடு, நான் தானே உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னா. அப்போ பீர்பால் சொன்னார், நீங்க வந்து எனக்கு கொடுக்கறது ரைட்டு இருக்கட்டும், ஆனா நான் ராம ஜபம் பண்ணிட்டு இருந்ததுனால ராஜாவா இருக்கிற நீங்க ஏதோ ஒரு உங்க பிரஜை, உங்க நாட்டு மக்கள் கிட்ட பிச்சை கேட்டு நீங்க வாங்கி சாப்பிட்டுட்டு எனக்கும் நீங்க கொண்டு வந்திருக்கீங்க. ஒரு ராஜாவே எனக்கு கொண்டு வந்திருக்கார் அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த ராமர் ஜபம் பண்ணினதுனாலதான் எனக்கு உங்களுக்கு கிடைச்சது, நீங்க எனக்கு கொடுத்துருக்கீங்க. இப்போ நம்ம ரெண்டு பேருமே பசியாறி இருக்கோம் அப்படின்னா அது ராம ஜபத்தாலதான். அதுவும் நீங்க பிரஜை கிட்ட பிச்சை வாங்கிட்டீங்க, ஆனா ராமர் உங்க மூலமா எனக்கு கொண்டு கொடுத்துருக்கார் அப்படின்னா பாத்துக்கோங்க எது நல்லது அப்படின்னு. ராம ஜபம் தான் நமக்கு கொடுத்துருக்கு, இதை ரெண்டு பேரோட பசியையும் ஆத்திருக்கு அப்படின்னுட்டு பீர்பால் சொன்ன உடனே பீர்பால் சொல்லிட்டு சிரிக்க வேற சிரிச்சுட்டார். அப்போ அந்த ராஜாவுக்கு இன்னும் கோபம் ஜாஸ்தியாக ஆயிடுத்து. ஆனாலும் ராமச்சந்திர பிரபுவை பத்தி சொன்னது உடனே அந்த கோபமே அந்த ராஜாவுக்கு அடங்கி போயிடுத்து. அடங்கிட்டு என்ன அரசே, நமக்கு நான் சொல்றது சரிதானே, உங்களுக்கு அது புரியுறதா அப்படின்னு கேட்கிறார். ராம நாமத்துக்கு ஈடு இணை எதுவுமே இல்லை. இந்த கலியுகத்துல ராமநாமன் தான் எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணும், அதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிறார். உடனே ராஜாவுக்கு ஓ பீர்பால் சொல்றது சரிதான், பீர்பால் சொல்ற மாதிரி நம்மளும் இன்னுமே இந்த ராமஜபத்தை பண்ணலாமா அப்படின்னு யோசிக்கிறார் அந்த ராஜா. அதுல இருந்து என்ன தெரிகிறது? நம்ம ராம ஜபம் பண்ணினால், ராம ராமா சொன்னோம்னா அதுதான் நமக்கு நல்ல வழியை விடும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே ஹனுமன் ராமனுடைய பக்தன், ராம சீதாராமரை தன்னுடைய ஹிருதயத்திலேயே வச்சுட்டு இருக்கிறவர் அந்த ஆஞ்சநேயர். அப்பேற்பட்ட அந்த ஆஞ்சநேயருக்கு இந்தியால ஒவ்வொரு ஸ்டேட்லயும் ஒவ்வொரு மாதிரி கூப்பிடுவா அவரை. எப்படின்னா தமிழ்நாட்டுல ஹனுமான், ஹனுமார் அப்படின்னு சொல்லுவோம். கர்நாடகத்துல ஹனுமந்தையா அப்படின்னு கூப்பிடுவா. ஆந்திராலெல்லாம் அஞ்சனை மைந்தன், அதாவது ஆஞ்சநேயலு அப்படின்னு சொல்லுவா. மகாராஷ்டிரால வாயு தேவனுடைய மகன் அப்படிங்கிறதுனால மாருதி அப்படின்னு சொல்லுவா. மாருதம் அப்படின்னா காற்று அப்படின்னு ஒரு அர்த்தம் உண்டு. வடநாட்டுல எல்லாம் மகாவீரர், வீர தீரம் நிறைந்த இவரை மகாவீரர் அப்படின்னு சொல்லுவா. அந்த மாதிரி சொல்றது பொருத்தம் தானே மகாவீரர் அப்படிங்கிறது. அதே இந்த பெருமாள், இந்த ஆஞ்சநேயரை நம்ம சேவிக்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு நல்ல புத்தி, உடல் பலம், மன தைரியம், புகழ் எல்லாம் கிடைக்கும். ஆனா இது எல்லாமே நம்ம எம்பெருமா அந்த ஆஞ்சநேயர்கிட்ட பக்தியோட கேட்டோம்னா கிடைக்கும். ஹனுமனை சேவிக்கிறவாளுக்கு இந்த நற்பண்புகள் எல்லாமே கட்டாயமா ஆஞ்சநேயர் தருவார். அதுக்கு ஒரு ஸ்லோகம் கூட இருக்கு. புத்திர்பலம் யசோதைரியம் நிர்பயத்வம் அரோகதா அஜாட்யம் வாக்படுத்வம் ச ஹனுமத் ஸ்மரணா பவேத் அப்படின்னு. இதனுடைய அர்த்தம் என்னன்னா, புத்தி, உடல் வலிமை, புகழ், மன உறுதி, அஞ்சாத நெஞ்சம், விழிப்புணர்வு, வாக்கு வன்மை, இது எல்லாமே இந்த எம்பெரும் இந்த சோஸ்திரத்தை சொன்னோம்னா, மனதார சேவிச்சோம்னா நம்ம எல்லாருக்கும் இது கிடைக்கும் அப்படிங்கிறது தான். இந்த ஆஞ்சநேய HANUMATH JAYANTHI அன்னைக்கு நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுட்டு இருக்கோம். நம்மளும் எப்பவும் ஆஞ்சநேயரையும் ராமரையும் சேவிச்சுக்கொண்டு இந்த ஸ்லோகத்துல உள்ள அனைத்தையும் பெறலாமா? ஓகே, பாய் குட்டீஸ்.